திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவாசகம் என்னும் தேன் எட்டாம் திருமுறையாக மலர்கிறது. இதில் அவர் என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம்.
இருபத்தஞ்சு
இருபத்தி ஐந்து ஆசைப்பத்து திருப்பெருந்துறையில் அருளியது அருசீர் விருத்தம். இதை நாம் படிப்போம், பாடுவோம் வாங்க. தேவாரம், திருவாசகம், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி, பன்னிரு திருமுறைகள், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ், இப்படிலாம் இருக்குதா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற எளிமையான பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்தும் கேட்டும் குறை கூற வேணாம். உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஞானத்தோடு நிறைய பேர் போட்டிருக்காங்க, அதையெல்லாம் கேட்டு அனுபவிங்க. இது என்ன மாதிரி எதுவும் தெரியாதவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை குறை காண வேணாம். எல்லோரும் அன்பும் ஆதரவும் கொடுத்து மென்மேலும் பரவ செய்யணும். ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களுக்கான பதிவு. அருமையாக தினந்தோறும் ஒரு ஒரு பாடல்களை பாடிக்கிட்டே வாங்க. திருச்சிற்றம்பலம். கருடக் கொடியோன் காண மாட்டா கழல் சேவடி என்னும் பொருளை தந்திங்கு என்னை ஆண்ட பொல்லாமணியே ஓ, இருளை துறந்திட்டு இங்கே வா என்று அங்கே கூவும் அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. மொய்ப்பால் நரம்பு கயிறாக மூளை என்பு தோல் போர்த்த குப்பாயம் புக்கு இருக்கையில்லேன் கூவிக்கொள்ளாய் கோவேவோ. எப்பாலவர்க்கும் அப்பாலாம் என்னாரமுதேவோ அப்பா காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. சீவார்ந்து மொய்த்து அழுக்கொடு திரியும் சிறுகுடில் இது சிதைய கூவாய் கோவே கூத்தா காத்து ஆட்கொள்ளும் குருமணியே. தேவா தேவர்க்கு அரியானே சிவனே சிறிது என் முகம் நோக்கி ஆ ஆ என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. மிடைந்து எலும்பு ஊத்தை மிக்கு அழுக்கு ஊரல் வீறு இழி நடைக்கூடம் தொடர்ந்து என்னை நலிய துயர் உருகின்றேன் சோத்தம் எம்பெருமானே. உடைந்து நைந்து உருகி உள்ளொளி நோக்கி உன் திருமலர்பாதம் அடைந்து நின்றிடுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. அலி புன்னகத்து புறந்தோள் மூடி அடியேன் உடையாக்கை புளியம்பழம் ஒத்து இருந்தேன் இருந்தும் விடையாய் பொடியாடி எலி வந்து என்னை ஆண்டு கொண்ட என்னார் அமுதேவோ அலியேன் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. எய்த்தேன் நாயேன் இனி இங்கிருக்கில்லேன் இவ்வாழ்க்கை வைத்தாய் வாங்காய் வானோர் அறியா மலர்ச்சேவடியானே. முத்தா உந்தன் முக ஒளி நோக்கி முறுவல் நகை காண அத்தா சால ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. பாரோர் விண்ணோர் பரவி ஏத்தும் பரணே பரஞ்சோதி வாராய் வாரா உலகம் தந்து வந்தாட்கொள்வானே. பேராயிரமும் பரவித்திரிந்தே எம்பெருமான் என ஏத்த ஆரா அமுதே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. கையால் தொழுது உன் கழல் சேவடிகள் கழும தழுவிக்கொண்டு எய்யாது என் தலைமேல் வைத்து எம்பெருமான் பெருமான் என்று ஐயா எந்தன் வாயால் அரற்றி அழல் சேர் மெழுகொப்ப ஐயாற்று அரசே ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. ஐயா எந்தன் வாயால் அரற்றி அழல் சேர் மெழுகொப்ப ஐயாற்று அரசே ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. செடியார் ஆக்கை திறம் அற வீசி சிவபுர நகர் பூக்கு கடியார் சோதி கண்டு கொண்டு என் கண்ணினை களி கூற படிதான் இல்லா பரம்பரனே உன் பழ அடியார் கூட்டம் அடியேன் காண ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. வெம்சேலனைய கண்ணார்தம் வெகுளி வலையில் அகப்பட்டு நஞ்சே நாயே ஞானச் சுடரே நானோர் துணை காணேன். பஞ்சு ஏர் அடியால் பாகத்து ஒருவா பவள திருவாயால் அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. திருச்சிற்றம்பலம். பார்த்தீங்களா, அருமையான பாடல். நான் எதுக்கெல்லாம் ஆசைப்பட்டேன்றத மாணிக்கவாசகர் அருமையாக சொல்கிறாரு. கையால் தொழுது உன் கழல் சேவடிகள் கழுமத் தழுவிக்கொண்டு எய்யாது என் தலை மேல் வைத்து எம்பெருமான் பெருமான் என்று ஐயா எந்தன் வாயால் அரற்றி அழல் சேர் மெழுகொப்ப ஐயாற்று அரசே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. எவ்வளோ அருமையான பாடல் பாருங்க. நான் இப்படியெல்லாம் உன்னை ஆசைப்பட்டனே அப்படின்னுட்டு. எய்த்தேன் நாயே இனி இங்கு இருக்ககில்லேன் இவ்வாழ்க்கை வைத்தாய் வாங்காய் வானோர் அறிய மலர்ச்சேவடியானே முத்தா உன் தன் முக ஒளி நோக்கி முறுவல் நகை காண அத்தா சால ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. என் அப்பனே, உன்னுடைய அந்த நடராஜர் திருமேனி பாருங்கள், அவருடைய முகம் அப்படியே சிரித்த முகமாக இருக்கும். அதை காண நான் ஆசைப்பட்டேன், வேறு எதுவும் எனக்கு வேணாம். அருமையாக பாடுறார். இது திருப்பெருந்துறையில் பாடுறாரு.
திருப்பெருந்துறை
அருமையான பாடல். இதெல்லாம் பாடி ஒவ்வொரு இதுவாக அனுபவிங்க. நீங்கள் அனுபவிக்கணுன்றதுக்காகவே மெதுவாக பாடியிருக்கிறேன். கருடக் கொடியோன் காண மாட்டா கழல் சேவடி என்னும் பொருளை தந்திங்கி என்னை ஆண்ட பொல்லாமணியே ஓ, இருளை துறந்திட்டு இங்கே வா என்று அங்கே கூவும் அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. இங்கே வா அங்கே வான்னு சொல்லிவிட்டு எங்கே போகிறாருன்னே தெரியலையே அப்படின்னு அருமையான திருவாசகத்தை இந்த பத்து பாடலில் நம்மளுக்கு கொடுத்துருக்கார்.
தெரியலையே.
இதை பாடி ஆனந்த கூத்த ஆடுங்க, அருமையான தேனை பருகுங்க. தேனை பருகுனாலே அந்த தேனை வ குடிச்சிட்டு அந்த வண்டி என்ன பண்ணும், போதையில் ஆடும். அந்த மாதிரி இந்த திருவாசகத்தை படிச்சுட்டு அப்படியே இறைவனுடைய நினைப்பில் மெய் மறந்து இருங்க. உங்களுக்கு எல்லா நலனையும் கொண்டு வந்து சேர்ப்பார் எம் பெருமான். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.